அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. சொந்த வீடு வாங்கணும் அல்லது சொந்த வீடு கட்டணும் அப்படிங்கிறவங்க இந்த பதிவை பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக கை கொடுக்குங்க. இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. இதில் ஒரு 3 விஷயத்தை பற்றி சொல்ல இருக்கோம். முதல் 2 பொதுவாக எல்லாருமே சொல்கிறதா இருந்தாலும் மூன்றாவது ரொம்ப முக்கியமான விஷயம், அதையும் செய்து பாருங்கள். அப்போ தான் நம்மளுக்கு முழு பலனும் கிடைக்கக்கூடும். பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சொந்த வீடு அப்படிங்கிற எண்ணம் இல்லாத மனிதர்கள் இருக்கவே மாட்டாங்க. ஒன்று சொந்த வீடு வாங்கணும்னு எதிர்பார்ப்பாங்க, அல்லது சொந்த வீடு கட்டணும் அப்படிங்கிறது ஒரு குறிக்கோளாக இருக்கும். நிறைய பணம் இருக்கும், நிறைய பணம் வச்சுருப்பாங்க. ஆனால் அவர்களால் வீடு கட்டுவதற்கான வாய்ப்பே ஏற்படாது. நிறைய தடைகள் வந்துக்கிட்டே இருக்கும். சில பேருக்கு கையில் பணமே இருக்காது. இல்லை கடனை உடனே வாங்கி டக்குன்னு வீட்டை கட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கடனை அடைச்சிப்பாங்க. அவங்கக்கிட்ட பணம் இல்லை, ஆனால் அவங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு அம்சம் இருந்தது. சில பேர்த்திட்ட பணம் இருக்கும், நிலம் இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனால் வீடு கட்டுறதற்கான நேரமே வராது, தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கும். இப்போ இதெல்லாம் ஏதோ ஒரு தடை ஏற்படுவதின் காரணமாகத்தான். இதை எப்படி நிவர்த்தி செய்து கொள்வது அப்படிங்கிறதான் இந்த பதிவில் பார்க்க இருக்கோம். மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க, அவங்களும் பலனடையட்டும். பொதுவாக 3 விஷயங்களை செய்து பாருங்கள். ஒன்று, சாதாரணமாக வீட்டில் விளக்கு ஏற்றுறது, இதுவே போதுமானது. அது எப்படி ஏற்றுறது அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே ஒரு பதிவில் சொல்லியிருந்தோம். அதை சுருக்கமாக நம்ம சொல்கிறோம். ஒரு வெள்ளி விளக்கு, வெள்ளி விளக்கு தான் அவசியமாக ஏற்றணுமானா கிடையாது. அகல் விளக்கு இருந்தாலுமே போதுமானது. அந்த அகல் விளக்கை தினமும் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றணும். இப்போ வெள்ளி விளக்கில் நீங்கள் காமாட்சி விளக்கு வச்சுருக்கீங்க, பித்தளையில் காமாட்சி விளக்கு வச்சுருக்கீங்கன்னா ரொம்ப சிறப்பு. இப்போ இந்த விளக்கு எது ஏற்றுனாலும் சரி நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த விளக்கு இருக்கு இல்லையா, அதனுடைய அடிப்பகுதியில் ஒரு 5 ரூபாய் நாணயத்தை வச்சு மேலே விளக்கு ஏற்றுங்க. விளக்கு ஏற்றும் போது மனதார ஜபித்து கொள்ளுங்கள். நம்ம சீக்கிரமாக வீடு கட்டணும், சீக்கிரமாக வீடு வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு விளக்கேற்றுங்க. விளக்கேற்றுறோம் அப்படிங்கும்போது இது ரொம்ப பெரிய புண்ணியத்தை உண்டாக்கக்கூடிய விஷயமாக இருந்தாலும் நமக்கு ஐஸ்வர்யத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய விஷயம். இப்படி தொடர்ந்து ஒரு நாள் ஏற்றுறோம், அப்புறம் அடுத்த நாள் ஏற்றுறோம் அப்படிங்கிறத மாதிரி தொடர்ந்து ஏற்றிக்கிட்டே இருக்கோம். இப்போ 5 ரூபாய் நாணயம் இருக்கும் இல்லையா, அடுத்த நாள் ஏற்றும் போது அது ஒரு உண்டியலில் எடுத்து போட்டுருங்க. இது சேமிப்பு அப்படின்னு கிடையாது. இது நீங்கள் ஏதாவது ஒரு இஷ்ட தெய்வத்துக்காக வேண்டிக் கொண்டு ஏற்றக்கூடிய விளக்கு. ஒரு 48 நாள் ஏற்றலாம். 48 நாள்லேயே அதற்கான வழி பிறக்கும். உடனே நம்ம வீடு கட்டுறது அல்லது வீடு வாங்குறது அப்படிங்கிறத தாண்டி அதற்கான வழி உங்களுக்கு பிரகாசமாக தெரியும். அப்படியெல்லாம் அனுகூலமாக வந்துவிட்டது என்றால் அந்த 48 நாள் முடிஞ்சதுமே நீங்கள் சேர்த்து வச்ச காசை கொண்டு போய் நீங்கள் வழிபட்ட அந்த தெய்வத்திற்கு காணிக்கையாக செலுத்தி விடுங்கள். இல்லை அங்கே வர்றவங்களுக்கு அன்னதானம் மாதிரி ஏதாச்சும் செஞ்சுருங்க. 48 நாள் முடியலை அப்படிங்கும் போது இன்னொரு மண்டலம் அதை தொடர்ந்து செய்யுங்கள். ஆனால் நம்பிக்கையாக செஞ்சால் அதுவே வந்துட்டு பலித்தமாகிறது. இது அனுபவ ரீதியாகவே கண்ட உண்மை. ரெண்டாவது விஷயம், இப்போ இந்த மண் காரகத்துவம் அப்படிங்கிறதுக்கு எல்லாமே அதிபதி செவ்வாய், அவருக்கு அதிபதி வந்துட்டு முருகப்பெருமான். அப்போ நீங்கள் வழிபாடு செய்யும் போது இந்த நிலவள பிரச்சனைகள் ஏதேனும் இருக்கிறது என்றால் முருகப்பெருமானை வழிபடுவது, அதுவும் செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில் நீங்கள் முருகர் ஆலயத்திற்கு நேராக போங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னம்னா மலை மேலே இருக்க முருகர் ஆலயத்திற்கு செல்வது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. அருகாமையில் எப்படியும் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படிங்கிற மாதிரி எங்காவது சிறு ஆலயங்கள் இருக்கும் கண்டிப்பாக. அவ்விடத்திற்கு கண்டிப்பாக செல்லுங்கள். சிவப்பு நிற மலர்கள், அது எதுவாயினும் சரி, செவ்வரளியாக இருந்தாலும் சரி, செம்பருத்தியாக இருந்தாலும் சரி, ரோஜா பூவாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி வாசனையான மலர்கள் எதுவாயினும் சரி வாங்கி கொண்டு போகணும். ஒரு சிவப்பு நிற வஸ்திரம், நல்லா முடிஞ்சவங்க பட்டு வஸ்திரம் சின்னதாக இருக்கும் இல்லையா, அதை வாங்கிட்டு போகலாம். முடியாதவங்க வந்துட்டு சிவப்பு நிற வஸ்திரம் வாங்கி கொண்டு போகலாம். அதுக்கப்புறமா நம்ம எப்பவும் வாங்குற மாதிரி பூ, பழம், தேங்காய் இதெல்லாம் வாங்கி கொண்டு போய் அந்த செவ்வாய் ஹோரையில் முருகனுக்கு அர்ச்சனை செய்யுங்கள். அர்ச்சனை செய்யும் போது மனதார வழிபட்டு கொள்ளுங்கள். நமக்கு இருக்கின்ற அந்த தடை எது, வீடு கட்டுவதற்கான தடையானது நீங்க வேண்டும் அப்படிங்கிறத மனதார பிரார்த்தனை செய்து வேண்டிக் கொள்ளுங்கள். அதுலேயும் செவ்வாய்க்கிழமை காலையில் வரக்கூடிய செவ்வாய் ஒரு நேரமே வரும் இல்லையா, 6 to 7 அப்படிங்கிறது. அந்த நேரத்தில் நீங்கள் போனீங்கன்னா அது ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கும். இது வீடு கட்டுவதற்காக மட்டுமல்ல, இன்னும் சொல்லப்போனால் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் ஏற்படும் அல்லவா, அந்த பிரச்சனைகளையும் தீர்க்க வல்லது. இந்த கணவன் மனைவிக்கிடையே சண்டை வருவது, நேரம் சரியில்லாமல் வீட்டில் அடிக்கடி பிரச்சனை வர்றது, இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் தீர்த்து வைக்கின்ற ஆற்றல் முருகப்பெருமானுக்கு உண்டு அப்படின்னு சொல்லப்படும். அதனால் அந்த நேரத்தில் நம்ம போய் வழிபாடு செய்கிறது உத்தமம். வாரத்துக்கு ஒரு நாள் செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில் நம்ம போக போகிறோம், அவ்வளோதான். போய் முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றம் தெரியும். எப்பவுமே மனதை ஒருநிலைப்படுத்தி நம்ம வேண்டிக்கணும், குழப்பத்தில் வேண்டக்கூடாது. வீடு அமையணும்னா வீடு அமையணும் அப்படின்னு மட்டும் விண்ணப்பம் வைங்க. வரிசையாக விண்ணப்பம் வைக்கக்கூடாது. வீடு விற்கவே மாட்டேங்குது, விற்றாதான் நிலம் வாங்க முடியும் அப்படின்னா அந்த நிலப்பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டும்னு இறைவனிடம் அன்றாடி கேட்டுக்கொள்ளுங்கள். கண்டிப்பாக நிறைவேறும், அதில் எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். இப்போ இந்த ரெண்டு பரிகாரமுமே பெரிய பலனளிக்கக்கூடியது. இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த மூன்றாவது பரிகாரம் அப்படிங்கிறது நமக்கு செய்யறதுக்கு மனசு வேண்டும்.
இதை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா இன்றைக்கி பொருள் அப்படிங்கிறது நமக்கானது அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் வந்துவிட்டதன் காரணமாக நம்மால் பிறருக்கு செய்ய முடியாது. ஆனால் அதையும் தாண்டி நீங்கள் பிறருக்கு செய்கிறீர்கள் அப்படின்னா உங்களுக்கான காரியம் தானாக நடக்கும். அது என்ன மூன்றாவது அந்த பரிகாரம் அப்படின்னு சொன்னோம்னா, இப்போ உண்மையாலுமே உங்கள் கண்ணுக்கு தெரிஞ்சு சொந்தக்காரங்களாக இருக்கலாம், உங்கள் நண்பர்களாக இருக்கலாம், இல்லை நீங்கள் பார்த்தவங்களாக இருக்கலாம். ரொம்ப இன்றைக்கி இந்த கூரை வீடுகள் அப்படிங்கிறது கம்மியாயிடுச்சு. இருந்தாலுமே ரொம்ப கஷ்டப்படக்கூடியவங்க, அவங்க வீடெல்லாம் ஒழுகுது அப்படிங்கிற மாதிரியான ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கிறாங்க அப்படின்னா, அந்த வீடு ஒழுகாமல் இருப்பதற்காக அல்லது அங்கே ஏதாவது மராமத்து பணி செய்வதற்காக உங்களால் முடிந்தால் அதற்கு உதவி செய்யுங்கள். அவர்கள் வீடை சரி பண்ணி கொடுங்க. ரொம்ப பெரிய அமௌண்ட்டெல்லாம் நீங்கள் கொடுக்கணுன்னு அவசியம் கிடையாது. உங்களால் அந்த வீட்டை ஒழுகாமல் வைக்கிறதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுங்க. அதே போல் ரொம்ப கஷ்டப்பட்டு யாராவது வீடு கட்டுறாங்க, நம்ம சொந்தக்காரங்களே கட்டுறாங்க அப்படிங்கும்போது சில வீடுகள் பாதியில் நிற்கக்கூடியதாக இருக்கும். அவ்வாறு நிற்கக்கூடாது அப்படிம்பாங்க. அந்த பாதியில் கட்டின வீடு நிற்காமல் இருப்பதற்காக நீங்கள் ஏதாவது உதவி செய்தால், அதாவது உங்களால் ஒன்றும் உடல் உழைப்பாக கொடுக்க முடியும் இல்லையா, சிறு தொகையை அவங்களுக்கு கொடுத்து அதை தடைப்படாமல் கொண்டு வர முடிகிறது அப்படிங்கும்போது சொல்லிட்டோம். கொடுக்கல் வாங்கல் இருந்ததுன்னா மனப்பிரச்சனை, அந்த மனதில் பிரச்சனை வந்துச்சுன்னா அது பெரிய பிரச்சனையாகும். அதனால் உவந்து நம்ம வீடுக்கு பால் காய்ச்ச போனால் காசு கொடுக்க போகிறோம் இல்லையா, ரொம்ப சொந்தக்காரங்களாக இருக்கிற பட்சத்தில் நம்ம அக்காவோ தங்கச்சியோ அண்ணனோ தம்பியோ போனோம்னா ஏதோ மொய் செய்ய போகிறோம். அதை முன்னாடியே கொடுத்து அது தடைப்படாமல் நீங்கள் கொண்டு வர்றீங்க அப்படின்னாலும் அந்த வீடு எது உங்களுடைய வீட்டு கனவு அப்படிங்கிறது மெய்ப்படும். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இப்போ இதுக்கெல்லாம் எனக்கு மனதில்லை, பெரும்பாலும் அது மனது யாருக்கும் வருவதில்லை. அப்படி வந்துச்சுனாலே நம்ம தடைகள் எல்லாம் நீங்கிடும். அதுலேயும் சொல்லப்போனால் முடியாதவங்க இந்த ரோட்டு ஓரத்தெல்லாம் வசிக்கிறாங்க இல்லையா, அந்த ரோட்டு ஓரத்தில் வசிக்கிறவங்க மழை வந்தால் தங்கிறது கூட இடம் இருக்காது. அவங்களுக்கு சின்ன டென்ட்டு போடுற மாதிரி அந்த தார்பாயிலெல்லாம் வரும் இல்லையா, டென்ட்டு மாதிரி வரும், அதை அவங்களுக்கு வாங்கி கொடுத்தாலுமே உங்களுக்கு இது கைமேல் பலனளிக்கக்கூடியது. மற்றவர்கள் நலையாமல் இருப்பதற்காக நீங்கள் செய்கின்ற உதவி உங்களுக்கு ஒரு நல்ல வீட்டை ஏற்படுத்தி தரும். நம்பி செய்யுங்க, கண்டிப்பாக நம்பி செய்யுங்க. அந்த ரோட்டோரத்தில் வசிக்கிறவங்க, இல்லாமல் இருக்கவங்களுக்கெல்லாம் நம்ம செய்கின்ற உதவி தான் நம் வாழ்க்கையிலே ஏற்படக்கூடிய தடைகளை உடைத்து தரும். கோவில்களுக்கு செய்யலாம். கோவில்களுக்கு செய்கிறதுக்கு நம்ம யோசிக்க மாட்டோம். ஆனால் அங்கே பேர் போட்டுக்காதீங்க. கோவில்களுக்கு செய்யும் போது இதை உபயமாக இவர் கொடுத்தார் அப்படிங்கிற பேர் வேண்டாம் அந்த இடத்துல எதுவுமே. அப்படி இல்லாமல் ஒரு கோவிலுடைய பராமரிப்பு பணி நடைபெறுகிறது அப்படிங்கும்போது அதற்கு நம்மால் இயன்ற உதவிகளை செய்யும் போதும் கண்டிப்பாக நம்ம வீட்டு கனவு அப்படிங்கிறது நிறைவேறும்.
நம்ம சொந்த வீடு அப்படிங்கிற கனவு நிறைவேறும். இப்போ நம்ம முதல்ல 2 விஷயம் சொன்னோம். விளக்கேற்றுறது, முருகப்பெருமான் வழிபாடு, அதுவே கை கொடுத்து விடும். நம்பிக்கையாக செஞ்சிங்கன்னா அதுவே கை கொடுத்து விடும். அதையும் தாண்டி ரொம்ப காலமாக அதை முயற்சி செஞ்சும் நடக்கலை அப்படின்னா அது பெரிய காரியத்தடை இருக்குன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் இந்த மாதிரி நல்ல கர்மாக்களை செய்யும் பொழுது தான் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த பெரிய தடைகள் நீங்கும், உங்கள் சொந்த வீட்டு கனவு அப்படிங்கிறது பலித்தமாகும். அப்போ என்ன செய்யணும்? மூன்றாவதாக சொன்னது, ரோட்டு ஓரத்தில் இல்லை முடியாத இருக்கவங்க, நமக்கு தெரிஞ்சவங்க வீடு ஒழுகுது அப்படிங்கும் போது அதை ஒழுகாமல் இருப்பதற்கு உங்களால் என்ன உதவி செய்ய முடியுமோ செய்யணும். ரோட்டு ஓரத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் அந்த டென்ட் மாதிரி தார்பாயில் இருக்கக்கூடிய அந்த பொருளை நீங்கள் வாங்கி கொடுக்குறீங்க அப்படிங்கும் போதும் உங்களுக்கு இந்த பிரச்சனையிலிருந்து வெளிவர முடியும். இல்லையா ரொம்ப சொந்தக்காரங்களாக இருக்காங்க, நம்ம செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களால் முடிஞ்சதுன்னா அவர்கள் வீடு கட்டுவது தாமதமாகாமல் எழுந்து வருவதற்கு உதவி செய்தாலும் உங்களுக்கான காரியம் நிறைவேறும். அப்படி இல்லையா ஆலயங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா புனரமைப்பதற்கு உதவலாம், உழவார பணிகள் செய்வதற்கு உதவலாம். அவ்வாறு செய்தால் கண்டிப்பாக சொல்கிறோங்க, கண்டிப்பாக இது உறுதியாக சொல்லக்கூடிய விஷயம். நீங்கள் செய்கின்ற இந்த கர்மாவால் உங்கள் வாழ்க்கையிலே இந்த வீடு சம்பந்தமாக ஏற்பட்ட பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வருவதற்கு உதவும். இதை நம்ம கேட்கும் போதே நம்ம மனசு என்ன சொல்லுன்னா, எங்களுக்கே முடியலை, நாங்கள் இன்னொருத்தருக்கு எப்படி செய்யறது அப்படின்னு யோசிச்சிட்டிங்கன்னா தெளிவாக தெரிஞ்சுக்குங்க, நம்ம கர்மா நம்மை இன்னும் ஆட்கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். நம்மளால் முடியுங்கிற மனசு வேண்டும். அப்படி செய்யும் போது கண்டிப்பாக உங்களுக்கான உதவிகளும் சரி, உங்களுக்கான அந்த தடையெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் நீங்கி உங்களுக்கு வழி கொடுக்கும். முயற்சி செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக சொந்த வீடு அமைப்பு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே உண்டாகட்டும். மறக்காமல் இந்த பதிவை உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்கிட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.